ஒருங்கிணைந்த முக்குலத்தோர் சமுதாய கூட்டமைப்பு நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் கதிரவன் அவர்களையும், நான் சார்ந்துள்ள மண்ணின் மைந்தர் மாநில தலைவர் பம்மனந்தல் முத்துராமலிங்கம் அவர்களையும் வரவேற்று, மற்றும் அனைத்து முக்குலத்தோர் சமுதாயத்தின் மாவட்ட செயலர் வரவேற்று, இந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய வெற்றியடைய வேண்டும் என்று வாழ்த்தி, நான் வழக்கறிஞர் என்பதால் குறிப்பாக பிசிஆர் சட்டம் வந்து எந்த அளவுக்கு ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்களை பாதிக்கப்படுகிறது என்று சொன்னால் அதற்கு முழுக்க முழுக்க காரணம் ஒரு தலித் சமுதாயத்தை சார்ந்தது கிடையாது. பிசிஆர் ஆக்ட் வந்து தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் முழுமையான காரணம் காவல்துறை அதிகாரிகளே அதற்கு காரணம். ஏனென்றால் ஒரு பல்லரோ ஒரு பறையரோ ஒரு சக்கிலியரோ ஒரு பிற்படுத்தப்பட்ட மக்கள் மீது பிசிஆர் வழக்கிலே வந்து புகார் கொடுத்தால் அதனை இவர்கள் விசாரிப்பதே கிடையாது. ஏனென்றால் பிசிஆர் வழக்கிலே புகார் கொடுத்தாலே இவர்கள் அவர்களை பார்த்து பயப்படுகிறார்கள். இப்போ பயந்தால் விசாரணை என்பது கிடையாது, எடுத்து எடுப்பு வழக்கு பதிவு செய்வது. ஆக இன்னைக்கு தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஆதிக்க சாதி என்று சொன்னால் சொல்லுவார்கள் தேவர், கவுண்டர், வன்னியர் இவர்கள் தான் ஆதிக்க சாதி என்று சொல்வார்கள். ஆனால் இன்றைக்கு உண்மை நிலவரம் என்னவென்று சொன்னால் தமிழ்நாட்டிலே ஆதிக்க சாதி யார் என்று கேட்டால் பல்லரும் பறையரும் சக்கிலியர் தான், இவர்கள் தான் ஆதிக்க சாதி. இன்றைக்கு இவர்களை ஏற்று யாரும் பேச முடியாது, குரல் கொடுக்க முடியாது, இன்னும் சொல்ல போனால் முகநூலிலே ஒரு பதிவு போட முடியாது. இதுதான் உண்மையான நிலைமை. இதை தாண்டி இந்த பிசிஆர் வழக்கு வந்து ஏன் பதிவு பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால் அவருடைய சமுதாயத்திலே அந்த சமுதாய தலைவர்கள் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், நம்முடைய சமுதாயத்திலே ஒற்றுமை இல்லை. அதற்கு முன்னேற்றமாக இந்த ஒருங்கிணைந்த முக்குலத்தோர் சமுதாய கூட்டமைப்பு உருவாக்கப்பட வேண்டும், இது மேம்படுத்தப்பட வேண்டும். தமிழ்நாடு தலைவி அளவிலே இந்த முன்னேற்றம் ஒற்றுமை வந்து பரப்பப்பட வேண்டும் என்பதே எனது ஆசை. சகோதரர் சரவணத்தேவர் சொல்கின்ற பொழுது டிஎஸ்பி செந்தில்குமார் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக முக்குலத்தோர் சமுதாயத்தின் மீது பொய் பொய் வழக்கு போடுவதாக குறிப்பிட்டு பேசியிருந்தார். அது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன அப்படின்னா வந்து திருச்சியில் வந்து ஒரு மிகப்பெரிய சமுதாயம் முத்தரையர் சமுதாயம், தொடர்ச்சியாக வந்து நம்ம வந்து அவங்களோட வந்து ரொம்ப வந்து ஒற்றுமையாக தான் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அவருக்கு தனிப்பட்ட ஒரு எந்தவித ஒரு கால் போச்சுன்னு தெரியல. இந்த நிலை தொடர்ந்தால் அனைத்து சமுதாயம் முக்குலத்தோர் வழக்கறிஞர்களை திரட்டி எஸ்பி அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்தப்படும் என்பதை டிஎஸ்பி செந்தில்குமார் எச்சரிக்கிறேன் எச்சரிக்கிறேன். அதே போல பிசிஆர் வழக்கு தவறாக பயன்படுத்தும் காரணம் காவல்துறை அதிகாரிகளே அதிகாரிகள் என்று எச்சரித்து இந்த போராட்டம் வெற்றியப்பட வேண்டும். இந்த முக்குலத்தோர் சமுதாய கூட்டமைப்பு வந்து மேம்படுத்தப்பட வேண்டும், ஒற்றுமை ஓங்க வேண்டும். ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வு. வெற்றிவேல் வீரவேல்.